மனிதர்களுக்கு அடுத்த அதிக புத்தி கூர்மை கொண்டவை காகங்கள் என்று ஆய்வுகள் கூறுகின்றனவாம். காகங்கள் ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா, ஆசியா என பல பகுதிகளில் வாழ்கின்றனவாம். காகங்களின் ஆயுட்காலம் அதிகபட்சமாக இருபது ஆண்டுகளாம். காகங்களின் மூளை பெரியது என்பதால் அவற்றின் ஞாபக சக்தி அதிகம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். காகத்தின் அளவில் உள்ள உயிரினங்களோடு காகத்தை ஒப்பிடும்போது அதனுடைய மூளை பெரியதாம். காகங்கள் கூட்டமாக வாழும் இயல்புடையவை. மனிதர்களிடமும் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அனுசரித்து வாழும் குணம் கொண்டவையாம். காகங்கள் பொதுவாக அனைத்தையும் உண்ணுமாம். தானியங்கள், புழுக்கள், விதைகள், கொட்டைகள், பூச்சிகள், பாம்பு, எலி, தவளை உட்பட அனைத்து இறந்த எல்லா பிராணிகளையும் உண்ணுமாம். காகம் ஒரு துணையுடன் மட்டுமே வாழும் குணம் கொண்டதாம். ஆண் காகமும் பெண் காகமும் முட்டைகளை அடை காக்குமாம். ஒரு பெண் காகம் சராசரியாக ஒரு நேரத்தில் நான்கு முதல் ஏழு முட்டைகளை இடுமாம். மனிதர்களின் முகம் மற்றும் முகபாவத்தை வைத்து அவர்களை எடை போடும் திறன் காகங்களுக்கு உண்டு என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். காகங்களுக்கு பிரத்யேக மொழி உண்டு. வாழும் இடத்திற்கு ஏற்ப அதன் மொழியும் மாறுபடுமாம். காகங்கள் போடும் சத்தம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டாம். மனிதர்கள் போலவே காகங்களும் தங்கள் பெற்றோருக்கு இரை தேடி சென்று கொடுக்குமாம். அதேபோல் தங்களுக்கு தேவையான உணவை சேமித்து வைக்கும் பழக்கமும் காகங்களுக்கு உண்டாம். கழுகுகளின் வேட்டைக்கு ஏற்றாற்போல் அதனுடைய உடல் அமைப்பு என்பது இயற்கையை துல்லியமாக வடிவமைத்துள்ளது. இவ்வளவு சிறந்த உறுப்புகளை உடலில் வைத்துக்கொண்டு கழுகுகள் வேட்டையாடுவதை பார்ப்பதற்கே பிரமிப்பாக இருக்குதல்லவா? கழுகின் எடையானது மூன்று முதல் ஆறு கிலோ வரை இருக்குமாம். கழுகுகள் இருபது முதல் அதிகபட்சமாக நாற்பது ஆண்டுகள் வரை வாழுமாம். கழுகுகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. கழுகுகள் அனைத்து பகுதிகளிலும் வாழும் தன்மை கொண்டதாம். கழுகானது பத்தாயிரம் அடி உயரம் வரை பறக்கும். அதிலும் சில கழுகு இனங்கள் பதினைந்தாயிரம் அடி உயரம் வரை பறக்குமாம். கழுகுகளின் இனங்களில் ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் தான் பெரியதாக இருக்கும். கழுகுகள் இறக்கையை விரித்து வானத்தில் வட்டமடித்து அதே வேகத்தில் கீழே வந்து அதனுடைய இரையை வேட்டையாடுமாம்.
கழுகுகள் வேட்டையாடுவதில் சிறந்து விளங்குவதால் தான் பறவையின் உணவு சங்கிலியில் முதலிடத்தில் இருக்கிறது. மேலும் கழுகுகள் அதிகமாக பகல் நேரங்களில் தான் வேட்டையாடுமாம். கழுகுகளின் பார்வை திறன் மிகவும் அதிகமாம். மனிதர்களை விட நான்கு மடங்கிலிருந்து எட்டு மடங்கு வரை துல்லியமாக பார்க்கும் திறன் கழுகுகளுக்கு இருக்கிறது. அதிலும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விஷயங்களிலும் துல்லியமாக கழுகுகளால் பார்க்க முடியுமாம். கழுகுகள் மணிக்கு நூற்றி இருபது முதல் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வானத்திலிருந்து கீழே பயணிக்க முடியுமாம். அதுவே ஒரு சில கழுகுகள் மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குமாம். கழுகின் அலகு வளைந்து மிகவும் கூர்மையாக இருக்கும். கழுகிற்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆயுதம் என்பது அதனுடைய கால்கள் தானாம். தன்னுடைய கால் பாதத்தில் உள்ள நகங்களை வைத்து இரையை துல்லியமாக பிடித்து வானத்தில் பறக்கக்கூடிய திறமை கழுகுகளுக்கு மட்டுமே உள்ள சிறப்பம். கழுகுகள் தன்னுடைய உடலின் எடையை விட மூன்று மடங்கு அல்லது அதற்கு அதிகமான எடையை கொண்ட உயிரினங்களை கூட வேட்டையாடுமாம். ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் கழுகுகள் அதிகம் தென்படுகின்றது. அதிலும் பாலைவனத்தில் மட்டும் இருக்கக்கூடிய கழுகு இனங்கள் இருக்கிறது. இப்படி பாலைவனத்தில் தென்படக்கூடிய கழுகுகளை பிடித்து அவற்றை வேட்டையாடும் தன்மைக்கு ஏற்ப பயிற்சி கொடுத்து அதை ஒரு செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகின்றதாம். கழுகுகள் வானத்தில் வட்டமடித்துக் கொண்டேதான் இருக்குமாம். மேலும் கழுகுகளை தற்போது ட்ரோன்கள் மேம்பாட்டிற்கும் பயன்படுத்துகின்றார்களாம். அதாவது அத்துமீறலாக பயன்படுத்தும் ட்ரோன்களை தடுப்பதற்கு கழுகுகளை பயிற்சி கொடுக்க பல நாடுகளின் காவல்துறை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இப்படி உளவாளியாகவும் பயன்படுத்துவதற்கு கழுகுகள் பயன்படும். நெருப்புக்கோழியானது பறவை இனங்களிலேயே மிகவும் பெரிய மற்றும் அதிக எடை கொண்டவையாம். உலகில் சுமார் இருபது லட்சம் நெருப்பு கோழிகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளனவாம். நெருப்புக்கோழி நீண்ட கழுத்து மற்றும் நீண்ட கால்களை கொண்டது. அவற்றின் ஆயுட்காலம் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாம். நெருப்புக்கோழி பறவையாக இருந்தாலும் அதனால் பறக்க முடியாதாம். நெருப்பு கோழிகளால் பறக்க முடியாவிட்டாலும் அதனால் மிகவும் வேகமாக ஓட முடியும். உலகிலேயே மிகவும் வேகமாக ஓடக்கூடிய பறவை நெருப்பு கோழிகள் தானாம். ஆண் நெருப்பு கோழிகள் இரண்டு மீட்டர் முதல் இரண்டு புள்ளி எட்டு மீட்டர் நீளமும், பெண் நெருப்பு கோழிகள் ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் முதல் இரண்டு மீட்டர் நீளமும் இருக்குமாம். பெரும்பாலும் இவை குழுக்களாக தான் வாழ்கின்றனவாம். நெருப்பு கோழியின் எடையானது அறுபத்தி மூன்று கிலோ முதல் நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோ வரை இருக்குமாம். ஆண் நெருப்பு கோழி கருப்பு நிறத்திலும் பெண் நெருப்பு கோழி பழுப்பு நிறத்திலும் இருக்கும்.
நெருப்பு கோழிகளின் கால்களில் இரண்டு விரல்கள் இருக்குமாம். அதில் ஒரு விரலில் மட்டுமே வலிமையான நகம் இருக்குமாம். நெருப்பு கோழிகள் பழங்கள், கொட்டைகள், பூச்சிகள் ஆகியவற்றை மிகவும் விரும்பி சாப்பிடுமாம். அதே நேரம் நெருப்பு கோழிகள் தண்ணீர் குடிப்பதில்லையாம். அதற்கு காரணம் அவை உண்ணும் உணவின் மூலமாகவே அவற்றுக்கு தேவையான நீர் கிடைத்து விடுமாம். பெண் நெருப்பு கோழிகள் ஒரு சமயத்தில் பதினோரு முட்டைகள் வரை இடுமாம். ஆப்பிரிக்கா, கென்யா, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் நெருப்பு கோழிகளுக்கான ஓட்டப்பந்தயமும் சவாரி போட்டியும் நடைபெறுகிறது. பழைய ஈஜிப்ட் நாட்டில் நெருப்பு கோழிகள் சரட்டு வண்டிகளை இழுப்பதற்காக பயன்படுத்தப்பட்டனவாம். டைனோசர் காலத்திலிருந்தே காணப்படும் நெருப்பு கோழிகள் இன்று வரையிலும் நம்முடன் இருப்பது அதிசயம்தானே. அழகிய பறவை இனங்களிலேயே மயில்களும் ஒன்றாம். மயில்கள் இந்தியா நாட்டின் தேசிய பறவை மட்டுமல்லாது மியன்மார், காங்கோ நாட்டிற்கும் தேசிய பறவையாக உள்ளது. மயில்கள் உலகத்திலேயே மிக பெரிய பறவைகளில் ஒன்றாம். அவை சுமார் தொண்ணூறு முதல் நூற்றி முப்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. மயில்களின் எடை நான்கு முதல் ஆறு கிலோ வரை இருக்குமாம். மேலும் ஆண் மயிலுக்கு மட்டுமே அழகிய தோகைகள் உண்டு. மயில்களின் ஆயுட்காலம் சராசரியாக இருபதிலிருந்து முப்பது ஆண்டுகளாம். மயில்கள் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடியதாம். மேலும் பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடவும் கூடியதாம். ஆனால் அவற்றுக்கு தண்ணீரில் நீந்த தெரியாதாம். அதிக ஒலி எழுப்பும் பறவைகளில் மயில்களும் ஒன்றாம். அவை மழைக்காலங்களில்தான் அதிகமாக ஒலி எழுப்புமாம். மேலும் மயில்கள் பதினோரு விதமான ஒலிகளை எழுப்பக்கூடும் திறனுடைய பறவையாம். பெண் மயிலானது அதிகபட்சம் ஒன்பது முட்டைகள் வரை இடுமாம். மேலும் அவை இருபத்தி எட்டு நாட்கள் வரை அடை காக்குமாம். முட்டையிலிருந்து வெளிவந்த மயில் குஞ்சுகள் வெறும் இரண்டு மணி நேரத்திலேயே நடக்க பழகிக் கொள்ளுமாம். மேலும் ஒன்பது நாட்களில் பறக்கவும் கற்றுக்கொள்ளுமாம். மயில்களில் வெள்ளை நிற மயில்களும் உண்டாம். அவை மரபணு குறைபாடு காரணங்களாலேயே வெள்ளை நிறத்தில் காணப்படுகின்றனவாம். மயில்கள் தாவரங்கள், பூக்கள், விதைகள், சிறிய வகையான பாம்புகள் மற்றும் எலிகளை உட்கொள்ளுமாம். மயில்கள் அடர்ந்த காடுகளில் வாழ்வதில்லையாம். அவை குறைந்த மரங்கள் கொண்ட நிலப்பரப்பில்தான் வாழுமாம். மயில்கள் வயல்களில் உள்ள எலிகளை பிடித்து உண்பதால் விவசாயிகளுக்கு நண்பனாகவும் உள்ளதாம். மயில்களின் இறகுக்காகவும் இறைச்சிக்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் அழிந்து கொண்டே வருகின்றதாம். இயற்கையின் படைப்பில் உருவான இவ்வளவு அழகான மயில்களை பாதுகாப்பது நமது கடமைதானே. ஆந்தைகள் பெரும்பாலும் தனிதே காணப்படுமாம்.
ஆந்தை இனத்தில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று வகைகள் உள்ளனவாம். ஆந்தைகள் பொதுவாக காடுகள், பாலைவனங்கள், புல்வெளிகள், கைவிடப்பட்ட கட்டிடங்கள், வயல்வெளிகள் மற்றும் மரங்கள் நிறைந்த இடங்களில் வாழ்கின்றனவாம். ஆந்தைகளின் எடையானது ஒன்று கிலோ முதல் நான்கு கிலோ வரை இருக்குமாம். மேலும் பெண் ஆந்தைகள் ஆண் ஆந்தைகளை விட பெரியதாக இருக்குமாம். பொதுவாக மற்ற பறவைகள் பறக்கும் போது படபடவென ஓசை எழுப்பும். ஆனால் ஆந்தையின் இறக்கைகள் மிக மென்மையாக இருப்பதால் பறக்கும் போது ஒலியை எழுப்பாதாம். ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடியதாம். ஏனென்றால் ஆந்தைகள் இரவு நேரங்களில் மட்டும் வெளியே வந்து வேட்டையாடக்கூடிய பரிமாணத்தில் இருப்பதே அதற்கு காரணமாம். அதாவது கழுகு மாதிரியான பெரிய பறவைகளிடம் போட்டி போட முடியாமல் இரவு நேரங்களில் வேட்டையாடினால் நமக்கு போட்டி இல்லாமல் இரையை தேடலாம் என்பதால் இரவில் மட்டும் வேட்டையாடும் பழக்கத்திற்கு வந்துவிட்டதாம். இதனால் இதனுடைய உணவு முறை மாறியிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றதாம். ஆந்தைகளுக்கு பகலிலும் கண்கள் நன்றாக தெரியுமாம். மனிதர்கள் மாதிரியே முகத்தில் நேரடியாக இரு கண்கள் கொண்ட பறவை எது என்றால் அது ஆந்தைகள் தானாம். ஆந்தைகளுக்கு அருகில் இருக்கும் பொருட்கள் அவ்வளவு தெளிவாக தெரியாதாம். இதனால் ஆந்தைகளுக்கு தூர பார்வை இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றதாம். இப்படி தூர பார்வை இருப்பதாலே இதற்கு பைனாகுலர் விஷன் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆந்தையின் கழுத்து அமைப்பு என்பது இடது வலது என்று இரண்டு பக்கமும் சேர்த்து இருநூத்தி எழுபது டிகிரி அளவிற்கு சுற்றி பார்க்க உதவி செய்கிறதாம். இப்படி சுத்தி பார்ப்பதுமின்றி மேலே கீழே என்று ஏற்ற இறக்கத்துடன் பார்ப்பதற்கும் அந்த கழுத்து உதவி செய்கிறது. ஆந்தைகள் பார்ப்பதை விடவும் கேட்பதை வைத்துத்தான் வேட்டைக்கு தயாராகுமாம். ஆந்தைகளுக்கு இருக்கக்கூடிய காதுகளின் அமைப்பானது அவற்றுக்கு எந்த சத்தமாக இருந்தாலும் அவை தெளிவாக கேட்க உதவி செய்கிறதாம். ஆந்தைகளின் கால்கள் முன்பகுதியில் இரண்டு விரல்கள் மற்றும் பின்பகுதியில் இரண்டு விரல்கள் இருக்கிறது. இந்த விரல்களை பயன்படுத்தி எந்த ஒரு பொருளையும் அவற்றால் கெட்டியாக பிடிக்க முடியுமாம். ஆந்தைகள் மண்புழுவிற்கு இணையாக விவசாயிகளின் நண்பன் என்றும் கூறலாம். ஏனென்றால் விவசாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எலி, பூச்சிகள் என்று எல்லாவற்றையுமே பெரிய அளவிற்கு வேட்டையாடி விவசாயத்தை பாதுகாத்து செழிக்க வைக்க உதவுகிறதாம்.
பறவை இனங்களிலேயே அதிக புத்தி கூர்மை கொண்ட பறவை கிளிகள் தானா. கிளியோட சராசரி ஆயுட்காலம் நாற்பதுல இருந்து ஐம்பது ஆண்டுகளாம். உலகில் நானூறுக்கும் மேற்பட்ட கிளி இனங்கள் பல வண்ணங்களில் இருக்குதாம். அதுல அஞ்சு வண்ணங்களை கொண்ட பஞ்சவர்ண கிளிதான் அனைவரையும் எளிதில் கவரக்கூடியது. கிளிகள் பத்து கிராம் முதல் நான்கு கிலோ வரையிலான எடையிலும் எட்டு சென்டிமீட்டர் முதல் ஒரு மீட்டர் வரையிலான அளவுகளிலும் காணப்படுது. கிளிகள் உலகின் அனைத்து வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல கண்டங்களிலும் காணப்படுது. கிளிகளுக்கு கேட்கும் சக்தி அதிகமா. கிளி ஓர் ஆண்டுக்கு ஒரு முட்டை மட்டுமே இடும். கிளிகள் மட்டுமே தங்கள் கால்களால உண்ணும் திறனை கொண்ட பறவைகள். மனிதர்கள் எப்படி கைகளால சாப்பிடுறாங்களோ அதே போலவே உணவுப் பொருட்களை காலால எடுத்து சாப்பிடுகின்றன. கிளிகள் மனிதர்களைப் போலவே ஒலி எழுப்ப வல்லவை. பயிற்சி அளித்தா சில வார்த்தைகளையும் உச்சரிக்கும். ஒரு ஆப்பிரிக்க சாம்பல் கிளி நூறு வார்த்தைகளுக்கு மேல பேசக்கூடியதாம்.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.